ஏண்டி இவன் என்ன போருக்கா போகிறான்?
ம்.
சரி நடக்கட்டும். ம் போ.
Case number 259, Chitra versus Uttarakumar.
Your honour, எனது கட்சிக்காரரான சித்ரா உத்தர்குமார் அவர்கள் தொடங்கிய விவாகரத்து வழக்கு தான் இது. அதாவது 3 மாசத்துக்கு முன்னாடி இந்து திருமண சட்டத்தின்படி என்னோட கட்சிக்காரரான சித்ராவுக்கும் உத்தர்குமாருக்கும் திருமணம் திருநெல்வேலியில ஒரு மண்டபத்தில் நடந்தது. Your honour, இது ஒரு கம்பீரமான குற்றச்சாட்டு. சமுதாயத்துல பெண்களுக்கு எதிராக நடக்கிற அவலங்கள்ல இதுவும் ஒண்ணு. உலகத்துல ஆணும் பெண்ணும் சமம்னு போராடி இருக்கிற வேலையெல்லாம் விட்டு ட்ரைக்கு பந்துன்னு போராடுற இந்த டைம்லையும் என்னோட கிளைண்ட் சித்ரா அனுபவிக்கிற அந்த வேதனைய வார்த்தைகளால சொல்ல முடியாது. My Lord, என்னோட கிளைண்ட் சித்ராவும் உத்தர்குமார் அவர்களும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா நேரம் ஆக ஆக ஒரு கெமலியான் அதோட வண்ணத்தை மாத்திக்கிற மாதிரியே.
இரு இரு இரு, இந்த சன்னி லியோன் தெரியும், அது என்ன கேமலியோன்?
Your honour,
என்ன அது?
கெமிலியான்னா ஓனான்னு சொல்லுவோமே தமிழ்ல.
ஓ, ஓகே ஓகே, கண்டினியூ கண்டினியூ.
கல்யாணமாய் நாட்கள் ஆச்சு, வாரங்கள் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு, அப்புறம் 2 மாசமும் ஆச்சு. But no first night. According to IPC section 377 பிரகாரம் உத்தர்குமார்
ஆ,
இந்த விஷயத்தை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மாவும் அப்பாவும் ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி இவங்க ஃபர்ஸ்ட் நைட்டை தள்ளி போட்டிருக்காங்க. Your honour, Uttarkumar அவர்களுக்கு ஆண்மை இல்லைன்ற விஷயத்த என்னால சாட்சிகளோட நிரூபிக்க முடியும். Your honour, இதுக்கு முன்னாடி என்னோட கட்சிக்காரரான சித்ரா அவர் மேல IPC section 498A, 354A அப்புறம் 191 நினைச்சிருந்தா இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் எப்பவோ கொடுத்திருக்கலாம். ஆனா அவங்க அப்படி செய்யாம இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சகிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஏன் மறந்து மன்னிக்கவும் முயற்சி செஞ்சிருக்காங்க. அதாவது இதெல்லாம் அவங்க யாருக்கிட்டையும் சொல்லிக்காம சகிச்சுக்கிட்டு அவங்க புருஷன் கூட ஒரு நல்ல பொண்டாட்டியா வாழ முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா செக்ஷன் 377 பத்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் சித்ரா மட்டும் இல்ல, அவளோட இடத்துல யாரா இருந்திருந்தாலும் அந்த பொண்ணு அமைதியா இருந்திருக்க மாட்டாங்க. Your honour, இதுக்கு மேல நான் உங்ககிட்ட வேற எதுவுமே சொல்ல விரும்பல. Your honour, இந்த கோர்ட்ல நியாய தேவதையோட கண்களை கருப்பு துணியால கட்டியிருந்தாலும் நீதிபதியோட கண்கள் திறந்து தானே இருக்கு. இப்போ திடீர்னு யாரோ ஒரு ஞானி எழுதி வச்சிருந்த தத்துவம் எனக்கு ஞாபகம் வருது. நம்மளால ஒருத்தரோட வாழ்க்கையில நல்லது பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா அவங்களோட எதிர்காலத்தை அழிக்க கூடாது. இதோட என்னோட விவாதத்தை நிறுத்திக்கிட்டு என்னோட கிளையண்ட்டுக்கு நியாயத்தை வழங்க சொல்லி கேட்டுக்கிறேன் your honour. That's all your honour. Thank you.
சொல்லுங்க, எனி அப்ஜெக்ஷன்?
கண்டிப்பாக மயிலாட். எதிர்த்தரப்பு வக்கீல் சொன்னார், ஒரு ஆள் வீட்டுக்காக ஒருத்தரை கொல்லலான்னு சொன்னார். நல்லா இருந்துச்சு. இன்னொன்று கூட தத்துவ ஞானி சொல்லியிருக்காரு. அவர் பேர் தெரியுமா இவருக்கு?
Kariyappa sir, அது நான் ரொம்ப நாள் முன்னாடி படிச்சது, அனானிமஸ்.
<laughs> நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான்.
பரவாயில்ல.
அது இருக்கட்டும். சரி, இந்த கேஸுக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக இல்லை your honour.
Okay okay. Next month 15th அடுத்த டேட்டு. அதுக்குள்ளே எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ப்ரொடியூஸ் பண்ணுங்க.
ஆ,
அப்புறம் ஆர்கியூமெண்ட் தொடங்கலாம்.
நல்லது your honour.
Next.
Case number 300.
கொடுங்க.
Your honour, என்னோட கட்சிக்காரரான சித்ரா அவர்களை இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றங்களை பத்தி விசாரிக்க கூண்டுக்கு கூப்பிட உங்களோட அனுமதி வேணும்.
சரி, கூப்பிடுங்க.
சொல்லுங்க சித்ரா, உங்களுக்கு உங்களோட புருஷன் அந்த மாதிரின்னு எப்போ தெரிய வந்தது? சொல்லுங்க. கோர்ட்ல இந்த மாதிரி விஷயத்த சொல்ல வெக்கப்படக்கூடாது, வெளிப்படையா சொல்லுங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
ஓகே.
கல்யாணமாகி 2 மாதம் ஆச்சு. ஆனால் எங்களுக்கு இடையில எந்த ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பும் இல்லை. அவர் என்கிட்ட ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணார். நானே அவரை நெருங்கி போனாலும் அவர் என்னை அவாய்ட் பண்ணார். எதுக்கு என்னை அவாய்ட் பண்ணுறீங்க?
அப்பா அம்மா சொல்லியிருக்காங்களே.
இதுக்கெல்லாம் டைவர்ஸ் கிடைக்காதுமா. நீங்கள் ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் சேர்ந்து வாழணும்.
சார், இந்த சின்ன விஷயத்துக்காகலாம் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். அது வரைக்கும் எனக்கு அவர் மேலே சந்தேகமே வந்ததில்லை. ஒரு நாள் என் ஃப்ரெண்ட் ஷீலாவை நான் மீட் பண்ணேன்.
அது சரி, அனிமூனுக்கு எங்க போனீங்க?
இன்னும் போலடி.
அது சரி, 2 மாசம் ஆச்சு, இன்னுமா போல?
அட உண்மையா இல்லடி,
ஏய், பொய் சொல்லாதடி.
ப்ராமிஸா இல்லடி.
ம், ஏன் ஏதாச்சும் பிளானிங்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்கள் சொந்தக்காரங்களாம் சாஸ்திரம் சம்பிரதாயம் நேரம் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
மீல்ஸ் இல்லாட்டி பரவாயில்ல, கொஞ்சமாச்சு டிஃபன் இருக்கணும்ல.
ம், பெரியவங்களோட வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணும்ல, அதுக்கு தான்.
சித்ரா, ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும்.
ம்,
இதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்தை என்னால் மறைக்க முடியாது.
என்ன சொல்ல வர?
ஆக்சுவலி அது வந்து முகூர்த்தம் ப்ராப்ளம்லாம் இல்லை, அது வேற என்னமோ.
ஆனால் என்ன?
அது வந்து எப்படி சொல்ல, உன் ஹஸ்பண்ட் ஒரு இம்பார்ட்டண்ட்.
என்னது? என்னடி சொல்ற?
ஆமாம் சித்ரா, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே சித்ரா, thank you. நீங்க இப்போ போலாம். மயிலாட், இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விசாரணையை தொடர ஷீலா அவர்களை கூண்டுக்கு கூப்பிட உங்களோட அனுமதியை கேட்கிறேன்.
ம் ம்
உங்க பேரு?
என் பேர் ஷீலா.
ஷீலா, ஃபைன். உங்களுக்கு சித்ராவை எப்படி தெரியும்?
அவள் என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட், ரொம்ப க்ளோஸ்.
நீங்க இந்த கேஸுக்கு சாட்சி சொல்ல வந்த உத்தேசம்?
என் ஃப்ரெண்டுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும். அவள் கொஞ்சம் அப்பாவி.
ஓகே, ஃபைன்.
ம்.
இந்த உத்தர்குமார் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அவரும் எனக்கு ஃப்ரெண்டு தான். சொல்லப்போனால் க்ளோஸ் ஃப்ரெண்டும்.
எப்படி
ஃபேஸ்புக்கில் தான் பழக்கம். அப்புறம் அப்படியே க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அப்புறம் கொஞ்சம் அப்படியே டீப் ஃப்ரெண்டாக கூட ஆகிட்டோம். அது வந்து மோஸ்ட்லி என்னோடய வாழ்க்கையில் அது ஒரு சந்தோஷமான நாள்.
கல்யாணம் ஏன் பண்ணிக்கல?
ஏன்னா என் ஃப்ரெண்டு சித்ரா இப்போ அனுபவிக்கிறத நானும் இப்போ அனுபவிச்சிருப்பேன்.
நீங்க எந்த வழியை பத்தி பேசுறீங்க?
நாங்கள் தினமும் டேட்டிங் போவோம். அப்புறம் நிறைய பிளேசஸ்க்கு போவோம். ஒரு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஒரு ஹாட்ஸ்பாட்டுக்கு போயிருந்தோம். அது ஆப்வியஸாக லவ்வர்ஸ்க்கு ஒரு ஹாட்ஸ்பாட் தான். அன்னைக்கு தான் அவர்கிட்ட என்னை நான் இழந்துட்டேன். அப்போ தான் இவரை பற்றி எனக்கு தெரிஞ்சுது, இவர் யாருன்னு.
போதும் போதும் போதும். நீங்க இவ்வளோ சொல்லிட்டீங்களே, அதுவே போதும். இந்த மாதிரி விஷயத்த எந்த பொம்பளையும் வெளிப்படையா சொல்ல மாட்டா. அதுவும் இல்லாம ஷீலா ஒரு கல்யாணம் ஆனவங்களும் கூட. இதை பத்தி இதுக்கு மேல பேச அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் மயிலாட். கடைசியா நான் உத்தர்குமார் அவர்களை சில கேள்வி கேட்க விரும்புறேன். நீங்க உத்தர்குமாரா?
ஆமாம் சார்.
வயசு?
32.
ரொம்ப லேட் ஆயிடுச்சுல. இந்த காலத்துல 24 25 வயசுலயே. உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி 125 பொண்ணுங்களை சம்பந்தம் பார்த்துருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம் சார்.
எதுக்கு?
ஏன்னா பெஸ்ட்டு என்ன sir.
The best.
ம்.
Please note this point your honour. 125 பொண்ணுங்களை சம்பந்தம் பார்த்ததுக்கு அப்புறமும் the best கிடைக்கலன்றதுனால இவர் சித்ராவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. உத்தர்குமார் அவர்களே, நீங்க பார்த்த ஒவ்வொரு பொண்ணுகிட்டையும் சேம் டயலாக் சொல்லுவீங்களாமே, அது என்ன டயலாக்னா, எனக்கு நீ நல்ல பொண்டாட்டியா இல்லைனாலும் பரவாயில்ல, என்னோட அப்பா அம்மாவுக்கு நீ ஒரு நல்ல மருமகளா இருக்கணும்னு.
Objection your honour.
எதுக்கு அப்ஜெக்ஷன்?
ஷர்ட்டு மேல் பட்டனை போடுப்பா, கோர்ட்டோட கௌரவம் கெட்டு போயிடும். Thanks.
உங்க ரெண்டு பேருக்குள்ள லவ், மேரேஜ் இதெல்லாம் நடந்த நேரத்தில் சித்ரா சொன்ன மாதிரியே உங்க ரெண்டு பேர் நடுவில் எந்த விதமான பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பும் இருந்ததில்லை, உண்மைதானே?
ஆமாம் சார்.
Your honour, இப்போ நீங்க கவனிச்சிங்கல்ல, எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் இந்த உத்தர்குமாரும் அவரோட ஃபேமிலியும் ஒரு பொண்ணோட வாழ்க்கையோட எப்படி விளையாடிக்கிட்டு இருக்காங்கன்னு. அதனால என்னோட கட்சிக்காரருக்கு நியாயத்தை வழங்க சொல்லி நான் தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன் your honour.
Okay. Ah, court is adjourned.
வணக்கம் மயிலாட். சித்ரா உத்தரகுமார்கிட்ட நான் சில கேள்விகள் கேட்கறதுக்கு அனுமதி வேணும். சித்ரா மேடம், மிஸ்டர் உத்தரகுமார் உங்களுக்கு எவ்வளோ நாளாக தெரியும்?
சுமார் ஒரு 8 மாதம் இருக்கும் சார்.
உங்களது லவ் மேரேஜா?
ம், ஆமாம்.
நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கிட்டும் ஏன் இந்த பிரச்சனை? அப்புறம் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க, அது காதலில் போய் முடிஞ்சுது. இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கிட்டீங்க, அது கல்யாணத்தில் போய் முடிஞ்சுது. இந்த சின்ன இடைவெளியில் நீங்கள் எப்படி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டீங்க?
ரொம்ப நல்லாவே புரிஞ்சுது. வேற என்னத்தை சொல்ல?
என் மனசாட்சி பிரகாரம் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் நைட் நடந்த இடத்துல நீ இல்லை, உண்மைதானே?
ஆமாம்.
ஓகே.
எப்படி நான் போக முடியும்? இதெல்லாம் முதலே தெரிஞ்சிருந்தா என் வாழ்க்கையை நான் இந்த மாதிரி தொலைச்சிருக்க மாட்டேன் சார்.
அப்போது அன்னைக்கு நைட்டு உங்களுக்குள்ளே எதுவும் நடக்கலை, அப்படி தானே?
அதான் நான் சொன்னேன்ல, நானே அவன் பக்கத்தில் போனாலும் அவன் என்னை அவாய்ட் பண்ணுவான்.
அப்போ உடல் ரீதியாக நீங்கள் ரெண்டு பேரும் சேரலன்னு சொல்கிறீங்க.
இல்லை.
Note this point your honour. ஓ, நீங்கள் தானே அது நந்தி ஹில்ஸ் வரைக்கும் போயிட்டு சும்மா வந்தது?
Yes sir.
I object this your honour. இவர் விசாரணை.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க. இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே இந்த பாய்ச்சல் பாய வர்றீங்க.
Objection overruled. Continue.
Thank you your honour. நீங்கள் எப்படி அவர்கிட்ட உங்களை இழந்தீங்க?
Obviously perfume smell.
இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே. சில பேர் வேற ஒரு ஸ்மெல்லுக்கு மயங்குவாங்க, நீங்கள் பெர்ஃப்யூம் ஸ்மெல்லுக்கு மயங்கியிருக்கீங்க. தப்பு இல்லை, இந்த வயசில் இது சகஜம் தானே. நீங்கள் முதல்ல அப்ரோச் பண்ணும்போது அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
அவர் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாரு.
ஆ, நீங்கள் சும்மா இருந்தீங்களா?
இல்லை இல்லை, நான் தான் அவர் மேலே விழுந்தேன்.
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
Hello Kariyappa, please. Court இது என்ன இது?
Sorry my lord.
சரி, நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது அவர் பேண்ட்டு கயண்டுருச்சா?
இல்லை, அவரோட ஷர்ட்.
ஷர்ட்டு கிழிச்சிங்களா?
நான் தான் sir.
Note this point your honour. ஒரு பையன் ஒரு பொண்ணோட ஒப்புதல் இல்லாமல் பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணால் செக்ஷன் 191 படி அது குற்றம். ஆனால் இவங்க சொல்கிறத பார்க்கும்போது இவங்க தான் பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ணாங்கன்னு தெரியுது. வேற என்ன வேணும்? Your honour, இவங்க சொல்கிற எல்லாமே வெறும் கட்டுக்கதை. நீங்கள் பொய் சொல்கிறீங்க.
இல்லை, நான் உண்மைதான் சொல்கிறேன்.
இல்லை, நீங்கள் சொல்கிறது பொய்.
இல்லை, நான் உண்மைதான் சொல்கிறேன்.
இல்லை, பொய்.
I object this your honour. இவர் சாட்சிகளை இன்டிமிடேட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. உண்மையை சொல்லுவேன்னு சத்தியம் பண்ணி இப்போ பொய் சொல்றாங்க.
Your honour, கோயில் பூஜை புனஸ்காரம்னு பண்ணுறவங்களே மனசாட்சி இல்லாமல் பொய் சொல்கிறாங்க. அவங்கள காப்பாற்றிக்க கொலை கூட செய்கிறாங்க. ஏன்னா அது அவங்களுடைய சூழ்நிலை. உண்மைதான் பேசணும்னு அப்பா அம்மா சொல்லி கொடுத்தாங்க. அப்படி சொல்லி கொடுத்த பெற்றவங்களையே முதியோர் இல்லத்தில் சேர்க்குற காலம் இது. இதில் சத்தியம் எங்கே இருக்குது? அப்புறம் கேஸில் எப்படியாவது ஜெயிக்கணுங்கிறதுக்காக கேஸுக்கு சம்பந்தமே இல்லாத பொய் சாட்சியை கொண்டு வந்து கான்ட்ராக்ட் பேசிஸில் ஜெயிக்க நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அப்பாவியான பொதுமக்களை கூட்டிகிட்டு வந்து கோர்ட்டுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் கூட்டிகிட்டு வந்து பொய் சாட்சி சொல்ல வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு காசு வேணும், கோர்ட்டுக்கு சாட்சி வேணும். இதில் சத்தியம் எங்கே இருக்குது? Okay, sorry your honour. நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஒரு புரோக்கர் சார், கல்யாண புரோக்கர்.
இவங்களை உங்களுக்கு தெரியுமா?
அவங்க அப்பா என்கிட்ட போட்டோ கொடுத்து ஒரு நல்ல பையனாக பார்க்க சொன்னார்.
ம்
இவங்களை அப்பா இருந்தே எனக்கு தெரியும்.
ம்
இந்த பையன் ஓகேவா?
எனக்கு ஓகே தான்ப்பா.
<laughs> அந்த பொண்ணுக்கு சந்தோஷத்தை பாரு, பச்சை லைட்டு மினுக்கு மினுக்கு நெறியுது.
என்னையா எல்லா ஃபோட்டோவும் ஒரே மாதிரி இருக்கு?
இது பெரிய பார்ட்டி. அவ கருப்பா இருக்கான்னு பார்க்காத, ரொம்ப லட்சுமி கலை.
ம் ம் எனக்கு ஓகே, இவனுக்கு ஓகேன்னா ஓகே தான். இதை பாருப்பா.
இந்த கருப்பியவா நான் கல்யாணம் பண்ணுமா? நெவர். எனக்கு இன்னும் வயசு இருக்கு, 24 தான் ஆகுது.
இப்படி தான் சொன்னான்.
அவன் என்னை ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னை கருப்புன்னு சொல்லிட்டான்ல, அவன் டீட்டெயில்ஸ் இருக்கா? நான் யாருன்னு அவனுக்கு காட்டித்தரேன்.
அப்படியா? சரி காட்டு.
சரி, நீங்கள் போகலாம்.
நன்றி சார்.
இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க மிஸ் ஷீலா? ம், இப்போ நீங்கள் சொன்ன பொய் சாட்சிக்காக உங்கள் மேலே செக்ஷன் 191 கேஸ் போடலாம்.
Objection my lord. Kariyappa sir சாட்சிகளை மிரட்டி பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காரு.
பிளாக் மெயிலும் இல்லை, இமெயிலும் இல்லை. நான் உண்மையை நிரூபிக்கிறேன் your honour. Miss Sheela, உங்கள் அப்பாவையும் கூண்டில் ஏற்றுற நேரம் வந்துருச்சு. அவரை கூப்பிடலாமா?
ஆமாம் சார், இதுக்கெல்லாம் நான் தான் காரணம். அன்னைக்கு சித்ராவை அவனோட சேர்ந்து ஹோட்டலில் பார்க்கும்போது எனக்கு அவன் சொன்னது எல்லாமே ஞாபகம் வந்துச்சு. என்னால் ஏற்றுக்கவே முடியல. அது மட்டும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப லவ் பண்ணாங்க. அது எனக்கு பொறாமையாயிடுச்சு. அதனால தான் அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினச்சி நான் இந்த மாதிரி பொய் சொல்லிட்டேன்.
Miss Chitra, what is love?
லவ்ங்கிறது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நீ காப்பாற்ற நினைக்கல. திருமணம்ங்கிறது சுத்தமான பால் மாதிரி. எலுமிச்சை சாறு ஒரு சொட்டு அதில் விழுந்தாலும் பால் திரிஞ்சிரும். ஏம்மா இப்படி பண்ண?
என்னடியும் ஹஸ்பண்ட், நீ ஐஸ்கிரீம் கேட்டா அவன் ஜூஸ் வாங்கி தரான். என்னடி நடக்குது?
அவர் என்னை ரொம்ப கேரிங்காக பார்த்துப்பாரு.
ஹலோ, அது கேரிங் இல்லை மேடம், கண்ட்ரோலிங்.
என்னடி சொல்கிற?
அப்புறம் என்ன, நீ கேட்டதை வாங்கி கொடுக்காம அவன் நினைச்சதை வாங்கிட்டு வந்து கொடுக்குறான். இன்னைக்கு பாரு ஐஸ்கிரீம், நாளைக்கு உனக்கு குழந்தை பிறந்து வயசானதுக்கப்புறம் எதுக்கு ஃபேஸ் கிரீம்னு கேட்பான். இப்பவே இப்படின்னா போக போக என்ன பண்ண போறானோ, ஜாக்கிரதையா இரு.
Your honour, ஒரு சின்ன ஐஸ்கிரீம் மேட்ரால ஒரு குடும்பமே சிதைஞ்சு போகும்னா இந்த காலத்து பசங்களுடைய மனநிலையை பாருங்க. பொசசிவ்னஸ், ஃப்ரஸ்ட்ரேஷன், சின்ன சின்ன விஷயத்துக்காக வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னா, 2010க்கு முன்னால் 100க்கு 1% தான் டைவர்ஸ் கேஸு கோர்ட்டுக்கு வரும். ஆனால் இப்போ 100க்கு 80 கேஸு கோர்ட்டுக்கு வருது. Your honour, 1000 பேர் வாழ்த்து சொல்ல 2 மனங்கள் சேர்றது தான் திருமணம். ஆனால் இவங்க சின்ன சின்ன விஷயத்துக்காக அந்த பந்தத்தை உடைக்கிறதுக்காக டைவர்ஸ்ன்னு கோர்ட்டுக்கு வராங்க. கொஞ்சம் யோசிமா. சித்ரா, டிவி சேனல் மூலமாக நம்ம குடும்ப மானத்தை வாங்கிட்டேன். உங்கள் மேலே என்னால் மான நஷ்ட வழக்கு போட முடியும். ஆனால் நாங்கள் அதை செய்ய மாட்டோம். ஏன் தெரியுமா? நீ எங்கள் வீட்டு மகாலட்சுமிமா. ஓகே, நீங்கள் போகலாம். ஆ, இங்கே சாட்சி சொன்னாங்களே மிஸ் ஷீலா, அவங்கள உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருந்தோம்.
ம்.
போக போக தப்பு தப்பாக மெசேஜ் அனுப்புனாங்க.
ஆஹா.
அதனால் அன்ஃப்ரெண்ட் பண்ணிட்டேன்.
ம் ம்.
திடீர்னு ஒரு நாள் ஐஸ்கிரீம் பார்லரில் பார்த்ததும் ஒன்றும் புரியல.
அதென்ன, உங்கள் ஒய்ஃப் ஐஸ்கிரீம் கேட்டால் நீங்கள் ஏன் ஜூஸ் வாங்கி கொடுத்தீங்க?
அப்போ கிளைமேட் சரியில்லை, கோல்டாயிடக்கூடாதுன்னு தான் கொடுத்தேன்.
<laughs> Your honour, இந்த கேஸில் சாட்சிகள் எல்லாம் ஜோடிக்கப்பட்டதுன்னு நிரூபிக்கப்பட்டதால இந்த கேஸை தள்ளுபடி பண்ணணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறேன் your honour.
Judgment is on 25th. Court is urgent.